ஐக்கிய அரபு அமீரகத்தில் குடியுரிமை விசாவை புதுப்பிக்க டிசம்பர் 31ஆம் தேதி கடைசி நாள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக நியூஸ் 7 தமிழுக்கு பேட்டியளித்த ஹென்ரிச் வெஞ்சர்ஸ் நிறுவனத்தின் CEO Pavithra, தங்களது விசாவை எளிதில் புதுப்பித்து தரப்படும் என்றும் இந்த அவகாசத்தை மக்கள் சிறந்த வாய்ப்பாக பயன்படுத்திக் கொள்ளலாம் எனவும் கூறினார். மேலும் அமீரகத்தில் வசிப்பதற்கு டிபெண்டிங் விசா வைத்திருக்கக்கூடியவர்கள் குறைந்த கட்டணத்தில் தொழில் லைசன்ஸ் பெறுவது உள்ளிட்டவை பற்றி அறிந்து கொள்ளவும் அதற்கான இலவச ஆலோசனைகள் வழங்கி வருவதாகவும் தெரிவித்தார்.
நீங்கள் நிறைய பிஸ்னஸ் ஒரே லைசன்ஸில் பண்ணணும், ஒரு ஜென்ரல் ட்ரேடிங் பண்ணணும், கன்சல்டன்சி பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறைய ஆக்டிவிட்டீஸ் ஒரே லைசன்ஸில் போட்டு நீங்கள் பண்ணணும்னாலும் ஒன்லி 6,000 திரம்ஸ் தான். நீங்கள் அந்த லைசன்ஸுமே எடுக்கலாம். எல்லா லைசன்ஸோட வேலிடிட்டி 1 இயர். ஆனால் இப்போ நீங்கள் 6,000 திரம்ஸ் உங்களுக்கு ரொம்ப பெரிய அமௌண்ட்டாக படுதுன்னா உங்களுக்காக நம்ம டேபி பேமெண்ட், அதாவது இஎம்ஐ ஆப்ஷன்ஸில் கூட நம்ம லைசன்ஸ் எடுத்து கொடுத்துருவோம், பிரச்சனையே கிடையாது. இன்கேஸ் நீங்கள் 31 டிசம்பர் 2024க்குள்ளார நீங்கள் அம்னஸ்டி ஸ்கீமை யூட்டிலைஸ் பண்ணல, நீங்கள் இன்னுமே ஓவர் ஸ்டேல இருக்கீங்கன்னா உங்களுக்கு டிப்புடேஷனுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கண்ட்ரி உங்களை டிப்புடேஷன் இமீடியட்லி உங்களை வந்து கண்ட்ரியை விட்டு வெளியே நீக்கலாம். ஃபைன்ஸ் நீங்கள் பே பண்ண வேண்டிய ஃபைன்ஸ் நீங்கள் கண்டிப்பாக பே பண்ணணுன்ற சூழ்நிலைக்கு நீங்கள் வருவீங்க. Plus a lot of legal issues. So இதெல்லாமே நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணணும்னா பெஸ்ட் நீங்கள் வந்து இம்மீடியட்லி அம்னஸ்டி அப்படின்ற கவர்மெண்ட் இன்ட்ரடியூஸ் பண்ண ஸ்கீமை இம்மீடியட்லி நீங்கள்